கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய ஜமாத்துகள், இஸ்லாமிய அமைப்புகள், சிறுபான்மை சமூகம் சார்ந்திருக்கிற அரசியல் கட்சிகள் மற்றும் பாதிக்கப்பட்டிருக்கிற சிறைவாசிகளினுடைய குடும்பத்தினர் அனைவரின் சார்பாகவும் இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவரும் மீதும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தவர்களாக, மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய அரசு பொறுப்பேற்ற பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழக சட்டமன்றத்தில் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு ஏழு எழுநூறு சிறைவாசிகள் பொது மன்னிப்பில் விடுதலை செய்வார்கள் என்கிற ஒரு அறிவிப்பை மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் வெளியிட்டார்கள். அதன் தொடர்ச்சியாக தமிழக சிறையில் இருந்த இந்து அமைப்புகளை சார்ந்த இரண்டு நபர்கள் உட்பட பல பேர் பொது மன்னிப்பில் விடுதலை செய்யப்பட்டார்கள். அதை நாங்கள் முழுமனதுடன் வரவேற்கின்றோம். தமிழகம் போன்ற மனித உரிமையை மதிக்கின்ற திராவிட மாடல் அரசாங்கம் அமைந்த பிறகு இது போன்ற நடவடிக்கைகள் வரவேற்புக்குரியது, மரியாதைக்குரியது என்பதை நாங்கள் வரவே நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். ஆனால் அதனுடைய தொடர்ச்சியாக இருபத்தி ரெண்டு முஸ்லிம்களுடைய விடுதலைகள் மறுக்கப்பட்டது. அதற்கு காரணமாக மதமும் அவருடைய வழக்கும் சுட்டிக்காட்டப்பட்டது. பல்வேறு உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளில் பொது மன்னிப்பு என்கக்கூடிய கருணை அடிப்படையிலான விடுதலையில மதமோ அல்லது வழக்கோ கவனிக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதையும், சிறையில் இருந்த நேரத்தில் அவருடைய நன்னடத்தை மட்டுமே கவனிக்கப்பட வேண்டும் என்கிற பல்வேறு தீர்ப்புகளை உச்சநீதிமன்றம் சுட்டி காமிச்சிருக்கு. அந்த தீர்ப்புகளை, இந்த பாரபட்சமான நடவடிக்கையை தமிழக அரசினுடைய கவனத்திற்கு, முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்ற பிறகு மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் நீதியரசர் ஆதிநாதன் அவர்களுடைய தலைமையில ஒரு விசாரணை ஆணையத்தை அமைத்தார்கள். அந்த ஆணையம் சிறையில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு முஸ்லிம் கைதிகளுடைய உடல்நிலையை, மனநிலையை ஆய்வு செய்து அந்த இருபத்தி ரெண்டு பேருமே பல்வேறு உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டு தொடர்ச்சியாக சிறைச்சாலையில் இருந்தார்கள் என்றால் மனநிலையும் பாதிக்கப்படுவார்கள் என்கக்கூடிய அறிக்கையும், அவர்களுடைய குடும்பங்கள் இருக்கக்கூடிய வறுமை சூழலையும் வெளிப்படுத்தி இவர்கள் எல்லாம் முன் விடுதலைக்கு, கருணை அடிப்படையிலான விடுதலைக்கு தகுதியானவர்கள் என்கக்கூடிய ஒரு அறிக்கையை தமிழக அரசுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில